சற்று முன்பு கிடைத்துள்ள செய்தி, சென்னை ரேஸ் கிளப் சீல்களை அகற்றவில்லை என கிளப் நிர்வாகம் தரப்பில் முறையீடு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த உத்தரவும் இது தொடர்பாக பிறப்பிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைக்கிறார். செந்தில்குட்டி, இந்த ரேஸ் கிளப் சீல் தொடர்பான வழக்கின் முழுமையான பின்னணியை பதிவு பண்ணுங்க. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது குறித்தும் சொல்லுங்க.
சென்னை ரேஸ் கிளப் வந்து வாடகை பாக்கி 730 கோடி ரூபாய் செலுத்தவில்லை என்பதால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரு உத்தரவின்படி சென்னை ரேஸ் கோர்ஸில் இருக்கக்கூடிய அந்த கிளப்புக்கு வந்து நேற்று வந்து சீல் வைக்கப்பட்டது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கை எதிராக ரேஸ் கோர்ஸ் கிளப் நிர்வாகம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று வந்து முறையீடு செய்யப்பட்டது. அப்போது குத்தகையை ரத்து செய்ததும் காலி செய்ய அவகாசம் ஏதும் வழங்காமல் சீல் வைத்ததற்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததோடு இதையடுத்து குத்தகை ரத்து குறித்து கிளப் நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பி பின் நிலத்தை வந்து சுவாதீனம் எடுப்பது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசுமே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு உறுதியை வந்து நேற்று அளித்திருந்தார்கள். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் அளித்த உத்தரவின்படி தமிழக அரசு வந்து ரேஸ்கோர்ஸ் கிளப் நுழைவாயில் சீலை வந்து அகற்றவில்லை என்று இன்று காலை வந்து ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் தரப்பில் நீதிபதி சுந்தர் முன்பாக ஒரு முறையீடு வந்து செய்யப்பட்டது. அப்போது தமிழக அரசுடைய தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி ரேஸ்கோர்ஸ் கிளப்புக்கு செல்லும் 3 வாயில்களில் வைக்கப்பட்ட சீல்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு விட்டதாக ஒரு விளக்கத்தை அளித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி வந்து ஒரு உத்தரவாதத்தை மீறி இருப்பதாக ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் வந்து கருதுமையானால் அது சம்பந்தமாக தனியாக வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கின் மூலமாக தீர்வை எட்டிக் கொள்ளலாம் என்று நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அவர்கள் தெரிவித்தார். மேலும் இந்த முறையீட்டில் வேறு எந்த உத்தரவுகளையும் பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்து இந்த முறையீட்டை ஏற்க மறுத்து இந்த முறையீட்டு வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி.